கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பழைய இரும்பு கடைக்கு வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஏதாவது திங்ஸ் எடுத்து நம்மளால் சரி பண்ண முடியுமான்னு பார்க்கறதுக்காக இந்த மாதிரி கொசு பேட்னா நிறையவே கிடந்துச்சிங்க. சரி ஒன்று சர்வீஸ் வந்து பார்க்கலான்னு சொல்லி எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து ஒரு எமர்ஜென்சி லைட் வந்து பார்த்தேன். பார்க்க நல்லா தான் தெரிஞ்சு. ஆனால் மழை பெஞ்சனால மழை தண்ணி உள்ளக்க ஏறி போயிருந்துச்சிங்க. சரி இதையும் சர்வீஸ் பார்க்கலாம்னு சொல்லி இது கூட கொஞ்சம் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த அண்ணாட்ட போய் கேட்டோம். அவங்க சர்வீஸ் தானப்பா பார்க்க போகிறீங்க, தாராளமாக எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப தேங்க்ஸ்னான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை தான் சர்வீஸ் வந்து பார்க்க போகிறோம். இதில் மோஸ்ட்லி பேட்டரி கம்ப்ளைண்ட்டாக கூட இருக்கும். ஃபஸ்ட்டு கலட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவர் யூஸ் பண்ணி கலட்டியாச்சுங்க. ஃபஸ்ட்டு இந்த பேட்டரியில் வந்து வோல்டேஜ் வந்து கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம்னு சொல்லி மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி பார்த்தேன். அந்த மல்டிமீட்டரில் வந்து ஒரு 1 வோல்ட் வரைக்கும் தான் காட்டுச்சிங்க. அதில் பேட்டரி வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் இதில் டிஸ்டில் வாட்டர்னா ஊற்றி வந்து சார்ஜ் வந்து போட்டோம்னா கரெக்டாக வந்து ஒர்க் ஆயிரும். சரி அதை வந்து சர்வீஸ் பார்க்குறது பேட்டரியை வந்து ரெண்டாவது வந்து பார்க்கலாம். டேரெக்டாக பவர் பேங்கை யூஸ் பண்ணி சார்ஜ் வந்து போட்டு பார்த்தேன். சார்ஜ் ஏறிச்சு, இந்த மாதிரி நல்லாவும் ஒர்க் ஆச்சு. ஒரே ஒரு லைட் மட்டும் டிம்மாக இருந்துச்சு. அதுக்கடுத்து ரெகுலேட்டர் மாதிரி அந்த இதை வந்து ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம். நல்லா பிரைட்னஸ்னால் நல்லா தாங்க இன்க்ரீஸ் ஆச்சு. நல்லா தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி அதுக்கடுத்து சோலார் பேனல் மேலே இருந்துச்சுல, அதில் வோல்டேஜ் வருதான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேன். அதுவுமே கரெக்டாக தாங்க ஒர்க் ஆகுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி ஃபஸ்ட்டு பேட்டரியை மட்டும் இதுக்கு மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேட்டரி வந்து ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து 4 வோல்ட் 2 ஆம்ப் பேட்டரி இருந்துச்சு. நான் வந்து 1 ஆம்ப் பேட்டரி தான் யூஸ் பண்ணுறேன். எதுக்காகனா இது 2 ஆம்பில் வந்து வாங்கினா ரொம்ப நீளமாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி சப்பட்டையாக வந்து கிடைக்கல. அதனால இதை தான் போட போகிறோம். இதுக்கு வந்து கரெக்டாக வந்து சால்ட்ரிங் அயனை யூஸ் பண்ணி வந்து இந்த மாதிரி சால்ட்ரிங் வந்து பண்ணிட்டேன். ப்ளஸ் மைனஸ் பார்த்துட்டு அதுக்கடுத்து எப்படி எப்படி இருந்துச்சோ அதை வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஸ்க்ரூனாக போட்டு டைட் வந்து பண்ணியாச்சு. மேலே சோலார் பேனலையுமே ப்ளஸ் மைனஸ் வந்து பார்த்து இந்த மாதிரி சால்ட்ரிங் வந்து பண்ணி விட்டுட்டேன். அப்போனா தான் கரெக்டாக சார்ஜ் ஏறும். இந்த மாதிரி கரெக்டாக வந்து போட்டதுக்கு அடுத்து அதையுமே மேலே இருக்கிற மாதிரி கரெக்டாக ஃபிட் பண்ணி வந்து விட்டுட்டேங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு எமர்ஜென்சி லைட்டு கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சிங்க. இப்போ பாருங்கள், லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்கா, சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்குது. நம்ம வெளிச்சத்தில் வந்து காட்டுறப்ப இப்போ பாருங்கள், கையை வச்சு அங்கே மறைக்கிறப்ப சார்ஜ் வந்து ஏறாது, அது அமர்ந்துடும். ஸோ இதை வந்து நம்ம சூரிய ஒளியில் வச்சே நம்ம சார்ஜும் ஏற்றிக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு எமர்ஜென்சி லைட்டாக யூஸ் ஆகுங்க. பாருங்கள், நல்லா பிரைட்னஸ்லாம் நல்லா இன்க்ரீஸ் ஆகுது, கரெக்டாகவும் ஒர்க் ஆகுதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எப்படியோ இந்த சர்வீஸ் வந்து பார்த்தாச்சு. இதை அந்த அண்ணாட்ட தான் போய் தரலான் இருக்கேன். இதை வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைட் டைம்னா யூஸ் பண்ணி பார்த்தோம்னா நல்லா பிரைட்னஸ்னால் நல்லாவே இருக்குங்க. லைட்டாக தான் வச்சேன், பாருங்கள் எவ்வளோ பிரைட்னஸாக இருக்குன்னு. ஃபுல்லாக வைக்கிறப்ப வீடே நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெளிச்சமாயிருது. அந்தளவுக்கு நல்லா பிரைட்னஸ் நல்லா இருக்குது. இதை வந்து அவங்ககிட்ட தந்தோம் அப்படின்னா அந்த அண்ணாக்கு நல்லா தான் யூஸ் ஆகும். அவங்க இரும்பு கடையில் எங்கெங்கே திடீர்னு லைட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி வந்து வச்சுக்கிடுவாங்க அவங்க. சரி ஓகேங்க, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள்.